அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறுது. இதில் இத்தனை காலம் TRUMP முன்னிலையில் இருந்த நிலையில் கமலா ஹாரிஸ் போட்டிக்கு வந்தவுடன் அங்கே சீசனை மொத்தமாக மாறி தொடங்க இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறுது. இதில் இத்தனை காலம் TRUMP முன்னிலையில் இருந்த நிலையில் கமலா ஹாரிஸ் போட்டிக்கு வந்தவுடன் அங்கு சீன் மொத்தமாக மாற தொடங்கியிருக்கு. இதற்கிடையில் சமீபத்தில் நடந்த சர்வேக்களில் கமலா ஹாரிஸுக்கு மிகப்பெரிய முன்னிலை கிடைத்திருக்கு. இது குறித்து விரிவாக இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்காவில் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறுதுங்க. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் முதல்ல பைடன் போட்டியிட இருந்த நிலையில் அவர் உடல்நிலை காரணமாக போட்டியில இருந்து விலகினார். இதையடுத்து கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. அவங்க அமெரிக்க அதிபர் தேர்தலில் உள்ள வந்த பிறகு சீன் மொத்தமாக மாறியிருக்கு. சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்பும் அதை உறுதி செய்திருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்விங் ஸ்டேட்டுகளில் யார் அதிக வாக்குகளை பெறுகிறார்கள் என்பது ரொம்பவே முக்கியம். அங்கே வின்னர் டேக் ஆல் முறை கடைபிடிக்கப்படுறதுனால ஸ்விங் மாகாணங்களில் வெல்லும் நபரையே ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன்படி முக்கியமான ஸ்விங் மாகாணங்களாக இருக்கக்கூடிய விஸ்கான்சின், பென்சில்வேனியா மற்றும் மிச்சிகன் ஆகிய மாகாணங்களில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்றிருக்காங்க. ஆகஸ்ட் ஐந்து முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் காலகட்டத்தில் நடத்திய சர்வேயில் இந்த மூன்று மாகாணங்களில் கமலா ஹாரிஸுக்கு ஐம்பது சதவிகித ஆதரவும் ட்ரம்பிற்கு நாற்பத்தி ஆறு சதவிகித ஆதரவும் இருக்குங்க. மின்னசோட்டா ஆளுநர் TRUMP வால்ஸை தனது துணை அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கு மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு இருப்பதையே இது காட்டுது. முந்தைய சர்வேக்களில் பைடன் ரேஸில் இருந்து இருந்த வரைக்கும் இந்த மூன்று மாகாணங்கள்லையும் TRUMP தான் முன்னிலையில் இருந்தாங்க. கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் போட்டி கடுமையான நிலையில தற்போது கமலா ஹாரிஸ் முன்னிலைக்கு வந்திருக்காங்க. அங்க வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் நிலையில அது வரைக்கும் இதே ட்ரெண்ட் தொடர்ந்ததால கமலா ஹாரிஸ் வெல்வது நிச்சயம் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த மூன்று மாகாணங்கள்ல பென்சில்வேனியாவில் அவருக்கான ஆதரவு அதிகமாகவே இருக்கு. அங்க எந்த கட்சியும் சாராதவர்கள் மத்தியில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸுக்கு பத்து சதவிகித கூடுதல் ஆதரவும் இருக்கு. அவர்கள் கமலா ஹாரிஸ் புத்திசாலியாகவும் சரியான தலைவராகவும் கருதுறாங்க. அதே நேரம் ஒரு கமலா ஹாரிஸுக்கு ஒரு சிக்கல் இருப்பதையும் இந்த சர்வே காட்டுது. அதாவது அமெரிக்காவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றுவேன் என்ற முழக்கத்துடன் தேர்தலை எதிர்கொள்ளும் TRUMP தன்னுடைய திட்டங்களை தெளிவாகவே சொல்கிறார். அதாவது அமெரிக்காவுக்கான தனது விஷனை மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். ஆனால் மறுபுறம் கமலா ஹாரிஸ் தனது திட்டங்களை தெளிவாக கூறவில்லை என்றே சுமார் ஐம்பது சதவிகித பேர் சொல்றாங்க. அதனால அவர் அமெரி அமெரிக்காவுக்கான தனது விஷனை தெளிவாக கூறினால் மட்டுமே மேலும் ஆதரவு அதிகரிக்கும். அமெரிக்க அதிபர் தேர்தலில் விஸ்கான்சின், பென்சில்வேனியா மற்றும் மெக்சிகன் ஆகிய இந்த மூன்று ஸ்விங் மாகாணங்கள் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதனால இந்த சர்வே முடிவுகள் கமலா ஹாரிஸ் தரப்பை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்த எளிய விமர்சன வார்த்தையுடன் கமலா ஹாரிஸ் செய்து வரும் பிரச்சாரம் கவனத்தை ஈர்ப்பதாகவும் அமைந்திருக்குங்க. இந்த வாக்கியம் அதிபர் ஜோ பைடனின் பலவீனங்கள் பற்றிய உரையாடலை திசை மாற்றியிருப்பதுடன் அவரது போட்டியாளரான டொனால்ட் TRUMP மீது கவனத்தை திருப்பியிருக்கு. இந்த வாரம் நடந்த பிரச்சார பேரணிகள்ல கமலா ஹாரிஸின் தோணியில காணப்பட்ட மாற்றம் தெளிவாகவே தெரிந்திருக்கு. அவர் தன்னுடைய துணை அதிபர் வேட்பாளரான மினசோட்டா கவர்னர் டிம் வால்சனுடன் பிரச்சாரத்தில் தோன்றினாங்க. பியோனஸ் ஃப்ரீடம் எனும் பாடலின் பின்னணி இசையுடன் மேடையில் தோன்றிய இந்த ஜோடி அமெரிக்க மக்களின் சுதந்திரத்தை பாதுகாக்க தயாராக இருப்பதாக கூறியிருக்கு. பிலடெல்பியாவில் ஒரு உற்சாகமான கூட்டத்திற்கு மத்தியில நாங்க பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுரைத்தாங்க கமலா ஹாரிஸ். அவரின் முழக்கம் மக்கள் மத்தியில் எதிரொலித்திருக்கு. அதுவே பிரச்சாரத்தின் முழக்கமாகவும் மாறியிருக்கு. இது இதற்கு முந்தைய தேர்தலில் ட்ரம்பை ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்ற பைடன் விமர்சனத்தின் சற்று இலகுவான பதிவாகும். இது முன்னாள் அதிபர் ட்ரம்பை அமெரிக்காவின் யதார்த்தத்தில் இருந்து மாறுபட்டவர் என்ற பிம்பத்தை காட்டுது. அதிபர் பைடனுக்கு துணை அதிபராக பணிபுரிந்த போது கமலா ஹாரிஸ் வெளியிட்ட பிரச்சார செய்தி குறிப்புகள் கூட ஆழ்ந்த தீவிரமான தோணியில் இருந்து இன்னும் லேசான தோணிக்கு மாறுவதை பிரதிபலிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பைடன் தேர்தலில் இருந்து ஒதுங்கிய ஐந்து நாட்களுக்கு பிறகு கமலா ஹாரிஸின் செய்தி தொடர்பாளர் TRUMP பற்றி பேசும்போது அவரின் பேச்சு நீங்க உணவகத்துல அருகில் உட்கார விரும்பாத ஒருவரின் பேச்சு போல ஒலித்திருக்கு அப்படின்னு கேலி செய்யும் தோணியில குறிப்பிட்டிருக்காங்க.
ட்ரம்பை விசித்திரமானவர் போன்று சித்தரிக்கும் இந்த புதிய பிரச்சாரம் கமலா ஹாரிஸுக்கு வாக்களிப்பது ஒரு விவேகமான தேர்வாக மக்களை நினைக்க வைக்கிறது அப்படின்னு பிரச்சார உத்தியாளர்கள் கூறுகிறாங்க. ஆனால் சமீப காலம் வரைக்கும் அமெரிக்க வாக்காளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக போராடிய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மீது உருவாகி இருக்கக்கூடிய நல்லெண்ணம் நவம்பர் தே நவம்பர் தேர்தல் நாள் வரை நீடிக்குமா என்று கூறுவது கொஞ்சம் கடினம்தான். இவ்வளவு சீக்கிரம் அதனை முடிவு செய்ய முடியாது. கமலா ஹாரிஸை நெருங்கிய நண்பராக கருதும் ஜனநாயக கட்சியை சேர்ந்த கலிபோர்னியா லெப்டினன்ட் கவர்னர் எலினி கவுங்கனிஸ் இந்த பிரச்சாரத்தின் புதிய சொல்லாடல் ஹாரிஸின் சிறந்த நகைச்சுவை உணர்வையும் அடிப்படை அளவில் ஒரு நல்ல பேச்சாளராகவும் இருக்கும் அவரது திறனையும் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா இந்த விஷயங்கள் அவருடைய பலம் என்பதை நிரூபிக்கிறது. மேலும் அவருடைய உற்சாகமான பேச்சுக்கள் டொனால்ட் TRUMP மற்றும் அவரது துணை அதிபர் வேட்பாளரின் அச்சுறுத்தும் தோணியிலேயே உருவாகும் இருளை உடைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி பதினாறு அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் வாயிலா அரசியலில் நுழைந்ததில் இருந்து ஆற்றல் மிக்க பிரச்சகர்கள், குறிப்பாக அரசியல் எதிரிகள் மற்றும் அவதூறாக பேசி தனிப்பட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதில் திறன் பெற்றவர் என்று நீண்ட காலமாக அறியப்பட்ட TRUMP கமலா ஹாரிஸின் விசித்திரமானவர் என்ற விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்க முடியாம திணறுகிறார். அவர்கள்தான் விசித்திரமானவர்கள். இதுவரை என்னை யாரும் விசித்திரமாக நடந்து கொள்கிறேன் என்று சொன்னதே கிடையாது. என்னை பலவாறாக விமர்சிக்கலாம், ஆனா எனக்கு என்று என்னை சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு கடந்த வாரம் கன்சர்வேட்டிவ் வானொலி தொகுப்பாளர் கிளே கிளே அசேவிடம் கொடுத்த பேட்டியில TRUMP சொல்லியிருக்காரு. அதிபர் தேர்தலில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் தற்போது முன்னிலையில் இருப்பதாக கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கிறது. ஆகஸ்ட் நான்கு முதல் ஆறாம் தேதிகளில் நடத்தப்பட்ட சமீபத்திய கருத்து கணிப்பு கமலா ஹாரிஸ் மக்கள் வாக்கெடுப்பில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பிரதிபலித்திருக்கு. கருத்து கணிப்பில் பதில் அளித்தவர்களில் நாற்பத்தி ஐந்து சதவிகித பேர் நவம்பர்ல கமலா ஹாரிஸுக்கு வாக்களிப்பதாகவே கூறியிருக்காங்க. ட்ரம்புக்கு நாற்பத்தி மூன்று சதவிகித பேர் ஆதரவு இருந்திருக்கு. இது ஒரு முக்கியமான திருப்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். திசை மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு முன்பு நடத்திய இதே போன்ற கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் மூன்று புள்ளிகள் வித்தியாசத்துல தோற்றாங்க. புளோரிடாவின் குடியரசுக் கட்சி ஆளுநர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் துணை பிரச்சார மேலாளராக பணியாற்றிய டேவிட் ட்ரம்பின் சொந்த களத்தில் அவரை ஹாரிஸ் தோற்கடித்ததால் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் முதன் முதல்ல அதிபர் பதவிக்கு போட்டியிட்டதில் இருந்து TRUMP நாட்டின் முக்கிய அரசியல் பிம்பமாக இருந்து கவனம் பெற்று வருகிறார். ஊடகங்கள்ல அவரை பற்றிய செய்திகள் தலைப்பு தலைப்பு செய்திகளாகவே வெளிவந்திருக்கு. ஆனால் தற்போது ஊடகங்களின் கவனம் கூட ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு சில வாரங்களுக்கு முன்புல இருந்தே கமலா ஹாரிஸின் பக்கம் திரும்பியிருக்கு. சமீபத்திய வாரங்களில் தலைப்பு செய்திகள்லையும் அவர் இடம் பிடித்து விட்டார். அவரை பற்றிய செய்திகள் ஆதிக்கம் செலுத்தது. அவர் எந்த ஒரு பெரிய ஊடகத்திற்கும் நேர்காணல் கொடுக்காமலேயே இந்த பெயரை சம்பாதித்து விட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.